ஆல் the Rajini fans அப்படின்னு சார்கே சொல்லியிருக்கார்ல, அந்த மாதிரி எல்லாருமே தலைவரோட ஃபேனாக தான் இருப்பாங்க. இப்போ ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது ரஜினி ஃபேன்ஸ்லாம் பூமர் ப்ரோ அப்படின்னு சொல்கிற மாதிரியும், அதன் பிறகு தலைவரோட ஃபேன்ஸ்லாம் யார் அப்படின்னு காட்டுற மாதிரியும் ஒரு வீடியோ தான் அது. கூலி படத்தில் தலைவர் வந்து அந்த கர்ச்சீஃபை வச்சுட்டு சிக்கிட்டு வைபுக்கு ஒரு பயங்கரமான டான்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஆட்கள்லாம் போட்டு பயங்கர வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த கர்ச்சீஃபை ஸ்டைலாக சுற்றி கழுத்தில் போட்டு சும்மா தலைவர் ஸ்டைலில் தெறிக்க விடுறாங்க. இதுதான் தலைவரோட ஃபேன்ஸ். அதுவும் பாருங்கள், தலைவரோட ஃபேன்ஸுக்கெலாம் வயசாயிருச்சு அப்படின்னு வேறு சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்துக்குமே எத்தனை வயசு இருக்கும் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கிங்க. வயசான ஃபேன்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு குழந்தைகளும் கூட தலைவருக்கு ரசிகர்களாக வருவாங்க, வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து காலங்காலமாக கடந்த ஐம்பது வருஷமாக நடந்துகிட்ருக்கிற விஷயந்தான். தலைவரை போல் எழுபத்தி நாலு வயசில் இந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் உள்ள நடிகர் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே யாரும் இருக்க முடியாது.